சொந்த வீட்டின் கனவை நனவாக்கு மெட்ரோ வாராகி கார்டன் பெரிய நாயக்கன் பாளையம் டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது வணக்கம் ஓம் சாய்ராம் ஸோ இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் எனக்கும் மாமாக்கும் சரி எங்கள் டீமுக்கும் சரி ஏன்னா ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸோட முதல் ப்ரொடக்ஷன் சாய்லோகோபாலா ப்ரைவேட் லிமிடெட் பேரோட சேர்ந்து நாங்கள் ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சேர்ந்து வெளியிடுற முதல் ப்ரொடக்ஷன் எங்களுக்கு இது ஸோ பாபாக்காக அழகான மூணு பாட்டு வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ டு மேம் ஏன்னா அவங்க தலைமையில் இது வந்து ரிலீஸ் பண்ணதுன்றப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாக அண்ட் அண்ட் தேங்க்ஸ் டு பாலா பிரதர் அவர் இல்லாமல் எங்களுக்கு இந்த ஸ்டார்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து எழுதினது வந்து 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 மாமா தான் எழுதியிருக்காரு ஸோ எனக்கு ஆஸ் அ சரி சரி ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா அப்பா அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய சிஸ்டம் எங்களுக்கு அவர் தான் ஸோ அப்பா சமைக்க போனதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண முதல் படி ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் அவருடைய ஏன்னா அதுதான் அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ஸோ அவர் விட்ட இடத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் தொடங்க ஆரம்பித்தோம் ஸோ அப்படி ஆரம்பித்ததாக ரோபோ ஈவெண்ட்ஸ் ரெண்டு ஈவெண்ட்ஸ் அதில் வந்து முதல் பாடலில் வந்து மாமா வந்து லெரிக்கா பாடலாசிரியடாக வந்து லான்ச் ஆகியிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஹாப்பியாக இருக்குது அண்ட் எங்களோட டீம் மோகன் பிரதர் அண்ட் டீம் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க ஏன்னா எங்களோட டீம்மே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்க்ராட்சில் இருந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வேதியோடு இருக்கவங்க தான் ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி சேர்ந்து இந்த ப்ரொடக்ஷன் இன்னைக்கு கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக பாபாடி ஓட்டிஸ் எல்லாருக்குமே இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும் அதை தாண்டியும் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம் அவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பிரதர் அவர் இல்லாமல் வந்து நாங்கள் எடுத்து வைக்கிற முதல் படி இது தான் பட் ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து பாபாவோடு சேர்ந்து எங்களை மேலே இருந்து பிளஸ் பண்ணுவார் எங்களுக்காக எப்பயுமே ஒரு ல சோல்ஃபுல் லைட்டாக எங் எங்கள் கூட அவர் ட்ராவல் பண்ணுவார்ன்ற பெரிய நம்பிக்கையோடும் அவர் இல்லாத ஒரு வருத்தத்தோடும் தான் நாங்கள் ஆக்சுவலி இருக்கோம் கொஸ்ட் கண்டிப்பா எங்களுக்கான ஒரு முதல் வெற்றி தான் ஏன்னா அப்பா எப்பவுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துதனனா ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு அண்ட் நாங்க ஃபேமிலியா பிளான் பண்ணது என்னன்னா தம்பி பிறந்ததக்கப்புறம் கண்டிப்பா காசி போணும் அப்படிதான் பாலா பிரதர் அப்பா அம்மா பேசிட்டு இருந்தாங்க நாங்களும் ஒரு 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 மைண்ட் செட் இருந்தோம் பட் ஆனா அப்புறம் நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு குடுவையில் கையில் கொண்டு போய் அந்த நதியில் கங்கா மாட்டை கரைச்சிட்டு வருவோம் நாங்கள் எதிர்பார்க்கும் கனவு எதிர்பார்க்கல பட் எல்லாமே ஒரு ரீசன் அப்பா எங்கள் கூட இல்லைன்ற ஒரு வர ஒரு தாட்லெல்லாம் ஒரு ஷூட் போயிருக்காரு ஊருக்கு போயிருக்காரு எங்களுக்கான சில கடமைகள் பொறுப்புகள் கொடுத்துருக்காரு அதை நோக்கி நாங்கள் ஓடணும் ஸோ அப்படி தான் இன்னமும் நாங்கள் நம்பிக்கையோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்